வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Bhakti Vision Tamil. இன்று நாம் காணவிருக்கும் காணொளி அறிவியலின் கண்களை ஆச்சரியத்தில் உறைய வைக்கும் ரகசியங்கள். கருவறையின் இருளில் யாரும் அறியாமல் பொருத்தப்பட்ட ஒரு சிறிய கேமராவில் கடவுள் தானாக வெளிப்பட்ட நிஜமான தருணங்கள். தீபம் தேடி வந்த நிழல், மனிதனைப் போல வியர்த்துக் கொட்டிய சிலை, நடுநிசியில் அசைந்த குதிரையின் நிழல், இவை வெறும் கதைகளல்ல. இவை கேமராக்களில் பதிவான ஆன்மீக ஆதாரங்கள். வாருங்கள், தமிழ்நாட்டில் நடந்த ரியல் மிரேக்கிள் சிசிடிவி ப்ரூஃப்ஸ் குறித்த இந்த காணொளிக்குள் செல்லலாம். நம்பிக்கை. சிலர் அதை வெறும் மனதின் ஆறுதல் என்பார்கள். விஞ்ஞானமோ அதைத் தாண்டிய எதுவும் இல்லை என வாதிடும். ஆனால் ஒரு கேள்வியை எல்லாராலும் புறக்கணிக்க முடியாது. நம்மால் விளக்க முடியாதவை கேமராக்களில் பதிவானால்? நாம் இருக்கும் இந்த தமிழ்நாடு பல ஆயிரம் ஆண்டுகால ஆன்மீக ரகசியங்களைக் கொண்டது. இந்த கோயில்களின் ஒவ்வொரு கல்லிலும் சிலையிலும் ஏதோ ஒரு அமானுஷ்யம் உறங்குகிறது. இன்று அப்படி தமிழ்நாட்டில் நடந்த மூன்று உண்மைச் சம்பவங்களை பார்க்கப் போகிறோம். இவை அனைத்தும் யாரும் அறியாமல் பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராக்களில் சிக்கிய ஆதாரங்கள். இது வெறும் கதையல்ல, இது நம்பிக்கையின் நிஜ ஆதாரம். நாம் பார்க்கப் போகும் முதல் சம்பவம் ஒரு பழமையான சிவாலயத்தில் நள்ளிரவில் பதிவானது. கோயில் நடை சாத்தப்பட்டு அர்ச்சகர்கள் சென்ற பின் கருவறை அருகே ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. நேரம் நள்ளிரவு பன்னிரண்டு மணி நாற்பத்து ஐந்து நிமிடம். அங்கே யாரும் இல்லை. ஆனால் கேமராவில் பாருங்கள், தீபத்தின் வெளிச்சத்தில் சுவற்றில் விழும் நிழல், அது மெல்ல மெல்ல நகர்கிறது. எப்படி நகர்கிறது? அது காற்றுக்குப் பறக்கும் துணியின் நிழல் அல்ல. அது ஒரு மனித உருவம் போல, தீபத்தை நோக்கி கைகள் நீட்டியது போல மிகவும் தெளிவாக அசைகிறது. பக்தர்கள் இதை ஈறு வந்து தீபம் தேடுவது என்று சொல்கிறார்கள். அதாவது கோயிலைக் காக்குமோ சூட்சும சக்தியோ அல்லது தெய்வமேயோ தீபத்தின் ஒளியை நாடி வந்ததற்கான அடையாளம் இது என்கிறார்கள். விஞ்ஞானம் என்ன சொல்கிறது? இது காற்றின் லேசான அசைவு அல்லது கேமராவின் லென்ஸில் ஏற்பட்ட ஒளிப்பிழையாக இருக்கலாம். ஆனால் யாருமே இல்லாத இடத்தில் அந்த நிழல் மட்டும் ஏன் அவ்வளவு துல்லியமாக அசைந்தது? விடை தெரியாத மர்மம். அடுத்த சம்பவம் தமிழ்நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது பல முறை பல ஆலயங்களில் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. வியர்க்கும் சிலை. இது ஒரு குளிர்சாதன வசதி இல்லாத கோயில். காலையில் அர்ச்சகர் வந்து பார்த்தபோது கருவறையில் இருந்த பழங்கால கல் திருமேனியின் நெற்றி, கழுத்து மற்றும் உடலில் நீர்த்துளிகள் வியர்வை போல படர்ந்திருந்தன. சிசிடிவி காட்சிகளை பரிசோதித்தபோது அதிகாலை நான்கு மணி அளவில் யாருமே கருவறைக்குள் நுழையாத நிலையில் சிலை மீது நீர்த்துளிகள் தானாக படர ஆரம்பித்தது பதிவாகியிருந்தது.
பக்தர்கள் இதை திருமேனி வியர்க்கிறது, தெய்வத்தின் அருள் வெளிப்பாடு என்று நம்புகிறார்கள். சிலை மனமுருகி அழுவதன் அல்லது பக்தர்களுக்கு அருள் செய்வதன் அடையாளம் இது என்கிறார்கள். விஞ்ஞானத்தின் விளக்கம்: சில குறிப்பிட்ட வகை பாறைகளில் போரஸ் ஸ்டோன்ஸ் சில நேரங்களில் அதிகப்படியான ஈரப்பதம் காரணமாக நீர் உறைதல் காண்டன்சேஷன் நிகழலாம். ஆனால் கோடையின் உச்சத்தில் வறண்ட சூழ்நிலையில் கூட குறிப்பிட்ட அந்த கல் மட்டும் ஏன் வியர்த்துக் கொட்டியது? அதுவும் மனித வியர்வை போலவே. இதுதான் அந்த இரண்டாவது கேள்வி. மூன்றாவது சம்பவம் குதிரை மீது அதிக நம்பிக்கை கொண்ட கிராமங்களில் பதிவானது. கோயில்வாசல் மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ள பெரிய குதிரை வாகனத்தின் நிழல் பற்றிய கதை இது. ஒரு நாள் சிசிடிவியை ஆராய்ந்தபோது வெளிச்சம் மாறாத ஒரு சில வினாடிகளுக்கு அந்த குதிரையின் நிழல் மட்டும் அதன் அசல் வடிவத்தில் இருந்து சற்றே நகர்ந்து பிறகு பழைய இடத்திற்குத் திரும்புவது பதிவானது. இது வினோதமாக இருந்தது. சூரியனோ மின்விளக்கோ நிலையாக இருக்கையில் நிழல் அசைய வாய்ப்பே இல்லை. பக்தர்கள் இதை குதிரை அசைந்தது, தெய்வம் உலாவச் சென்றதன் அடையாளம் என்று பக்தி பரவசத்துடன் கூறுகிறார்கள். விஞ்ஞானம் இது கேமராவின் லென்ஸோ அல்லது கோயிலின் அமைப்பில் ஏற்படும் அதிர்வுகளோ அல்லது பார்வையாளரின் பார்வை பிழையோ ஆப்டிகல் இல்யூஷன் எனச் சொல்கிறது. ஆனால் நிழல் திரும்ப அசைந்து அந்த வாகனத்தின் சரியான வடிவத்துக்குத் திரும்புவதுதான் இங்கே நம்ப முடியாத ஆச்சரியம். சிசிடிவி இது ஆதாரங்களின் உலகின் மிக முக்கியமான கருவி. ஆனால் இந்த மூன்று காட்சிகளை பார்க்கும்போது மிகவும் பகுத்தறிவுள்ள மனிதன் கூட ஒரு கணம் தயங்கி நிற்கிறான். இந்த காட்சிகள் உண்மையிலேயே ஒரு அறிவியல் விளக்கத்திற்குள் அடங்கிவிடுமா? அல்லது அறிவியலின் எல்லையைத் தாண்டியும் இன்னும் சில சூட்சும சக்திகள் நம்மைச் சுற்றி இருக்கின்றனவா? அந்த நிழல் அசைந்ததா? அந்த சிலை வியர்த்ததா? அந்த நிழல் நகர்ந்ததா? என்ன நடந்தாலும் சரி, இந்த காட்சிகள் நம்மால் அளக்க முடியாத ஒரு ஆழமான நம்பிக்கையின் நிஜத்தை நிரூபிக்கின்றன. ஒருவேளை உண்மையான அதிசயம் கேமராவில் பதிவான அந்தச் சம்பவங்கள் அல்ல. அது எத்தனை நூற்றாண்டுகள் கடந்தாலும் இந்த மக்கள் மனதில் அணையாமல் இருக்கும் ஆழ்ந்த பக்திதான். தமிழ்நாட்டுவில் தெய்வங்கள் இன்றும் பேசுகின்றன. சில சமயங்களில் சிசிடி கேமராக்கள் அதை கேட்க. இந்த காணொளி உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருந்தால் இந்த அற்புதங்களை மற்றவர்களும் காண மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இதே போன்ற பக்தி மற்றும் ஆன்மீக ரகசியங்களை தொடர்ந்து காண நம்முடைய Bhakti Vision Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அந்த மணிக்கான குறியீட்டையும் அழுத்துங்கள். மீண்டும் ஒரு அற்புத காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.